ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு சரஸ்வதி வந்திருக்காங்க. சரஸ்வதி வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணோன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சரஸ்வதிக்கு எடுத்து வச்ச போன வருஷம் ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் போட்டு விட்டோம். என்ன கொஞ்சம் சின்ன சைஸாக மாறிடுச்சுங்க. நம்ம சரஸ்வதி வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வலாக அவங்களுக்கு வாங்கி வச்சிருந்த ஜுவல் செட் போட்டுட்டு லைட்டாக வந்து லிப்ஸ்டிக்கும் அந்த ஐஷேடோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பொட்டு வச்சு விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு லெவலில் இருந்தது அவங்களுக்கு. அதுலேயே அவங்களோட அந்த லக்ஷ்மி கடாட்சம் நாங்கள் தெரியுமா, அது நம்ம லட்சுமாக்கு அழகாகவே வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன, இந்த கிரீடம் வந்து கொஞ்சம் பெருசாக பாரத மாதாக்கு போட்டிருந்தோம். அது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அதை அப்படியே மடக்கி சின்னதாக வச்சு விட்டாச்சு. அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா ஜடபில்லை வச்சுட்டு ரெண்டு முழம் பூவை வச்சுட்டு கையில் இதில் ஒரு ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீணை எங்கேயும் தேடியும் கிடைக்கலையா, அதனால நம்ம கிட்ட இருந்த கிட்டாரை கையில் கொடுத்துட்டோம். அதை தான் வந்து இன்னைக்கு அவங்க வச்சு சாமி கும்பிட போகிறாங்க. சரி ஓகே, நம்ம வீட்டு லக்ஷ்மி வந்து சாரி சரஸ்வதி வந்து எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அவங்கள பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிடுங்க.